இந்த மேடையை பார்க்கின்ற பொழுது கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மேடையிலே இருக்கின்றார், இந்த முறை சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மேடையிலே இருக்கின்றார். கலைஞர் அவர்கள் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக 1977ஆம் ஆண்டு இருந்த சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மேடையில் இருக்கின்றார். இது எதை காட்டுகிறது என்றால், பதவி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிதல்ல, கொள்கைதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிது என்பதற்கு இது ஒரு உதாரணமாக நாம் வைத்துக் கொள்ள முடியும்.
நமது இளைஞரணி செயலாளருக்கு காலை முதல் மாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்களாக தமிழகத்தில் உள்ள அனைத்து 40 தொகுதிகளில் நாடாளுமன்ற தொகுதிகளில் ஆய்வு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது 2019 தீவிர பிரச்சாரத்தில் இறங்கினார். ஒன்னும் சொன்னால் ஒரே ஒரு கல்லை காட்டிதான் தமிழ்நாட்டிலே உள்ள மக்கள் எல்லாம் இந்த மோடி அரசு எவ்வளவு சாதி தமிழ்நாட்டுக்கு வஞ்சித்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டினார்கள்.
ஒருங்கிணைப்பு குழு இன்றோடு 36 தொகுதி முடிச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்ச வரையில அந்த ஆலோசனை கூட்டத்துல நிர்வாகிகள் சொன்னதை பார்த்தா நிச்சயம் 40க்கு 40 ஜெயிக்க போறது உறுதி. தேர்தல் பணியை நம்ம தலைவர் கிட்டத்தட்ட ஒரு மாசம் முன்னாடி ஆரம்பிச்சாச்சு. 3 குழுக்கள் அமைச்சாங்க. அதுல ஒரு குழுல நானும் இருக்கேன். இப்படி 3 குழுக்கள் தனித்தனியா இறங்கி நாங்கெல்லாம் எங்களுடைய வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னா, நாங்க வச்சிருக்கிற ஒரே நம்பிக்கை பாக முகவர்களாகி நீங்க தான். நானோ தலைவரோ வேட்பாளரோ ஓரளவுக்கு தான் பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனா பாக முகவர்களாகிய நீங்க தான் ஒவ்வொரு வாக்காளருடைய வீட்டுக்குள்ளேயே போய் அவங்களோட பேசி அவங்கள ஏன் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய பாஜகவை விரட்டி அடிக்கணும்ன்ற அந்த பிரச்சாரத்தை நீங்க தான் செய்யணும். பிரச்சாரம் மட்டும் கிடையாது, தேர்தல் நாளன்னைக்கு யார் யார் விடுபட்டு போயிருக்காங்க, யார் யார் இன்னும் ஓட்டு போடல, ஏன் ஓட்டு போடல, எந்த வீட்டுல இருந்து யார் வர்றான்னு அவங்க வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு வாங்குற வரைக்கும் உங்களுடைய பணி. அதன் பிறகு கவுண்டிங்ல ஜெயிக்கிற வரைக்கும் உங்களுடைய பணி இருக்கு. திமுக வந்து எந்த மதத்திற்கோ எந்த வழிபாட்டு முறைக்கோ எதுக்கும் எதிரானவங்க கிடையாது. எங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். நீங்க கோயில் நல்லா கட்டுங்க. கோயில் கட்டுனீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா சாமி கும்பிட்டு போவாங்க. தேர்தல் வந்துச்சுன்னா உதயசூரியன் சின்னத்துல தான் வாக்களிப்பாங்க. பாக முகவர்கள் இந்த வெற்றி உங்க கையில தான் இருக்கு. எனவே மக்களோட மக்களை பயணிங்க, அவங்களோட பழகுங்க, அவங்களோட பிரச்சனையை கேளுங்க. இல்ல உங்களோட மாவட்ட செயலாளர் அமைச்சர் இருக்கார், அவர்கிட்ட கொடுங்க. வாக்காளர் பட்டியலை சரி பாருங்க. நம்முடைய ஆட்சியுடைய திட்டங்களை கொண்டு போய் சேருங்க. ஒவ்வொரு வீட்டுக்கா கொண்டு போய் சேருங்க.